வணக்கம் நண்பர்களே, kadachanenthal jankit நகரில் இந்த வீடு வந்து புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். 2 பெட்ரூம் வந்துடுது. கபோர்டு ஒர்க்கு, பால் சீலிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணிடுறாங்க. இந்தியன் டாய்லெட் ஒரு பெட்ரூமில், இன்னொரு பெட்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. எல்லாமே வந்து பால் சீலிங் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது. உள்ள லாண்ட்ரி ரூமும் கொடுத்துருக்காங்க. இது லாண்ட்ரி ரூமு. 68 லட்சம் கோட் பண்ணுறாங்க விலை. ப்ரைஸ் வந்து நெக்லிஜிபிள் தான். நீங்கள் பார்த்து பேசி வாங்கிக்கலாம்.